Sivaganga ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பெண் உதவி பொறியாளரை தாக்க முயற்சி நடந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சிதம்பரம் இணைகிறார். சிதம்பரம், விவரங்கள்.
நிச்சயமாக நந்தா, அதாவது Sivaganga மாவட்டம் Sivaganga ஒன்றிய அலுவலகத்தில், யூனியன் அலுவலகத்தில் வந்து உதவி பெண் பொறியாளர் வந்து இரும்பு நாற்காலியால் தூக்கி அடிக்க முற்பட்ட போது தூக்கி முயற்சித்த ஒப்பந்ததாரர் பணி பாதுகாப்பு வழங்குவதில் ஊராட்சி அலுவலர்கள் வேலையை புறக்கணித்து தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். Sivaganga ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பணியில் இருந்த பெண் உதவி பொறியாளர் கிருஷ்ணகுமாரி, இவர் வந்து ஒப்பந்தம் எடுத்த பணத்தை கேட்டு ஒப்பந்தம் எடுத்த முருகன் என்பவர் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அப்போது ரெண்டு பேருக்கு வாக்குவாதம் ஏற்படும் போது பொறியாளருக்கு எதிரே இந்த சேரை தூக்கி அவரை அடிக்க முற்பட்டதாக தெரிகிறது. இதனை கண்டித்து அங்குள்ள யூனியனில் உள்ள ஊழியர்கள் மற்றும் அரசு ஊழியர் சங்கத்தினர் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இப்ப தற்போது போலீசார் அந்த இடத்திற்கு வந்துள்ளனர். நந்தா.
நன்றி சிதம்பரம் விவரங்களுக்கு.